ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பரான நல்ல காரசாரமான முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. லைட்டாக இதை கிண்டி விட்டுட்டு வேக வச்ச முட்டையை இதில் போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதுலேயே வதக்கி விடுங்க. 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி கலர் மாறினோன்னே எடுத்து வச்சுக்கோங்க. அதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதோட ஒரு 4 பூண்டு பல் இது மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு ஒரு தக்காளியை மிக்சியில் அரைச்சி இது மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன். நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிண்டிட்டு இதில் இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது பச்சை வாசனை போகிறதுக்காகத்தான். இப்போ இதை நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும். அந்த டைமில் இதில் முட்டையை சேர்த்துக்கோங்க. முட்டை ஏற்கனவே நல்லா வதக்கிட்டனால முட்டையை போட்டு நல்லா மசாலா படுற மாதிரி ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.